ஹாய், நான் உங்கள் நந்து. இன்றைக்கி வெனஸ்டே எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, ஜிலேபி மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது என் ஸ்டைலில் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டும். சீரகமும் மிளகும் போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாயும் அதோடு ஆட் பண்ணிக்கோங்க. போடும்போது தண்ணி தெரிச்சிருச்சு. வெங்காயம், பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 3 தக்காளியும் சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் 3 தக்காளி போட்டுக்கோங்க. அது நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா வணங்கணும். தேங்காய் சில்லு வந்து நல்லா கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு கருவேப்பிலை எவ்வளோ போடுறோமோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வணங்கிருச்சு. மசாலாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புனால கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். கடுகும் வெந்தயமும் போட்டுக்கோங்க. அது கூட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் பொடுசாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா வெங்காயம் வந்து வணங்கட்டும். அப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அதோடய ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி ஒரு கப் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்து இதாகட்டும். இதிலே வந்து 2 பீஸ் மீன் போட்டுருங்க. அப்போ தான் அதோட எசன்ஸ் உள்ளே இறங்கி மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.